அரிசி தட்டுப்பாடுன்னு சொல்றது உலகத்துல நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான நாடுகளை இது ஒரு பெரிய பிரச்சனையாவே இருந்தது இல்ல. ஏன்னா மக்களுடைய அடிப்படை தேவையே அரிசி தான். அரிசியை உற்பத்தி செஞ்சு அல்லது தமக்கு தேவையான உணவுப் பொருட்களை சரியா உற்பத்தி செஞ்சு அதை நாட்டு மக்களுக்கு கொடுத்ததுக்கு பிறகுதான் டெக்னிக்கல் சைட்ல உள்ள வேலைகளா இருக்கட்டும், அதே மாதிரி நாட்டோட அபிவிருத்தியா இருக்கட்டும், பாதுகாப்பா இருக்கட்டும், கல்வி நடவடிக்கையா இருக்கட்டும், சுகாதாரமா இருக்கட்டும், எல்லாத்த பத்தியுமே யோசிப்பாங்க. எல்லா நாடுகளையும் இதுதான் வழிமுறை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நடக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா அது அரிசி தட்டுப்பாடு தான். அரிசி தட்டுப்பாடு இலங்கையில ஏற்படுறதுக்கான காரணம் என்ன? ஏன்னா இவ்வளவு காலம், ஏன்னா யுத்தம் நடந்த காலப்பகுதியில கூட இப்படியாப்பட்ட பிரச்சனைகள் வந்தது இல்ல. இப்ப கொஞ்சம் காலமா அரிசி தட்டுப்பாடுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பிரச்சனையா பார்க்கப்படுது. அப்ப அரிசி தட்டுப்பாடு ஏற்படுமா இருக்குமா இருந்துச்சுன்னு சொன்னா அங்க ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குதுன்னு அர்த்தம். சோ இந்த அரிசி தட்டுப்பாடு ஏற்படுறதுக்கான காரணம் என்ன, அதை யாரு ஏற்படுத்துறாங்க, இப்படியே போனா நாடு எப்படியாப்பட்ட ஒரு நிலைமைக்கு போகும், சோ அப்படி போகாம இருக்க அதுக்கான சொல்யூஷன் என்ன, இதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். உலக வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். யூடியூப் தளத்தினூடாக நான் உங்கள் jana. இலங்கையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ரெண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான அந்த அரிசியை உற்பத்தி செய்யறதுக்கு தேவையான விவசாயிகள் நாட்டுள்ளுக்கே இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உர மானியம், அதே மாதிரி தேவையான நெல் மானியம், இதுக்கும் மேல நிறைய சலுகைகளை கவர்மெண்ட் செஞ்சு கொடுக்குது. இந்த சலுகைகளை வாங்கிக்கிட்டு அவங்களும் நல்ல ஆரோக்கியமான முறையில இந்த உற்பத்தியை செஞ்சு வந்து கொடுக்குறாங்க மக்களுக்கு. இந்த அரிசி உற்பத்தி எப்படி நடக்குது, அது எப்படி மக்களுக்கு வந்து சேருது அப்படிங்கிறது தெளிவா விளங்குனா தான் இது உள்ளுக்கு நடக்கிற சூழ்ச்சி என்ன, இந்த விலை கூடுறதுக்கான காரணம் என்ன, எதனால அரிசி தட்டுப்பாடு ஏற்படுது அப்படிங்கிறது தெளிவா விளங்கும். கவர்மெண்ட் கிட்ட இருந்து விவசாயிகள் இந்த சலுகைகள்லாம் வாங்கிக்கிட்டு அந்த நெல்லை வந்து உற்பத்தி செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு நூறு கிலோ நெல்லை உற்பத்தி செஞ்சு ஒரு இடைத்தரகர்கள் கிட்ட கொடுத்து, அதாவது விவசாயிகளுக்கும் அந்த அந்த நெல்லை உற்பத்தி செஞ்சு அனுப்புற விவசாயிகளுக்கும் நெல்லை அரிசியா மாத்துற mill owners, அதாவது ஆலை உரிமையாளர்களுக்கும் இடையில இடைத்தரகர்கள் இருப்பாங்க. இங்க வாங்கி அங்க கொடுக்கறது. சோ இப்படியாப்பட்ட இடைத்தரகர்கள் என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னு சொன்னா அவங்க அதிகமான விலை வைப்பாங்க. அந்த நெல்லுக்கு விவசாயிகள் ஒரு அளவு விலையை நிர்ணயிச்சு கொடுக்கும் போது இடைத்தரகர்கள் அதை விட கொஞ்சம் அதிகமான விலையை வச்சு அந்த மில் உரிமையாளர்கள்ட்ட கொடுப்பாங்க. அவங்க அந்த நெல்லை அரிசியா மாத்தும் போது ஒரு அளவு செலவு ஏற்படும், அதுக்கு ஓரளவு குறிப்பிட்ட லாபம் வச்சா போதும். ஆனா அதையும் தாண்டி அதிகமான ஒரு லாபத்தை வச்சு சந்தைக்கு அனுப்புவாங்க. சோ அது மட்டும் இல்லாம அரிசி மாஃபியா கையில கொடுக்கறது. ஒரு நூறு கிலோ அரிசியை வந்து அவங்க உற்பத்தி செய்வாங்களா இருந்தா மில் உரிமையாளர்கள் பத்து கிலோவை மட்டும் சந்தைக்கு அனுப்பிட்டு தொண்ணூறு கிலோவை என்ன செய்வாங்கன்னா மாஃபியா கையில கொடுத்துருவாங்க. அந்த தொண்ணூறு கிலோவுக்கு சேர்த்து அந்த லாபத்தையும் சேர்த்து இந்த பத்து கிலோ அரிசியில வைக்கும் போது, இந்த பத்து கிலோ அரிசியை சந்தைக்கு அனுப்பும் போது அது ரொம்ப டிமாண்டா போகும். எவ்வளவு விலை கொடுத்தும் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு மக்களும் தள்ளப்படுவாங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப அடிப்படையான பிரதான ஒரு உணவுப் பொருளே அரிசி தான். சோ அதை வாங்குறதுக்கு எவ்வளவு விலை கொடுத்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு மக்கள் தள்ளப்படுவாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு செயற்பாடு தான் இப்ப நடந்துகிட்டு. இதுக்கு முந்தின காலப்பகுதியில இந்த மாதிரி பிரச்சனைகள் நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலப்பகுதியில மட்டும், மண் செயல் நடந்த காலப்பகுதியில மட்டும் இந்த மாதிரியான ஒரு தட்டுப்பாடு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. ஆனா அதுக்கு முறையான ஒரு பொருளாதார கொள்கை இல்லாதனால தான் அந்த சந்தர்ப்பத்துல இப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனைகள் வந்துச்சு. ஆனா இப்ப முறையான ஒரு பொருளாதார கொள்கை இருக்கு, நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அதையும் தாண்டி ஏன் இப்படி ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, இதற்கு முன்னுக்கு இருந்த கவர்மெண்ட்ஸ் எல்லாமே ஆலை உரிமையாளர்களை தன்னோட கட்டுப்பாட்டுக்கு கீழே வச்சுக்கிட்டு தான் செயற்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால இது ஒரு பெரிய பிரச்சனையா இருந்ததே இல்லை. அவங்களும் அந்த கவர்மெண்டோட கோரிக்கைகளுக்கு ஏற்ப செயற்படுவாங்க. கவர்மெண்டும் அந்த ஆலை உரிமையாளர்கள் என்னென்ன கோரிக்கைகள் வைக்கிறாங்களோ அதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்து இந்த அரிசியை வந்து முறையா மக்களுக்கு சந்தைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப என்ன நடக்குதுன்னா, மக்களுக்கு அதிகமான சலுகைகளை கொடுக்கணும், குறைவான விலையில அரிசியை அனுப்பணும் அப்படின்னு கவர்மெண்ட் சில திட்டங்களை கொண்டுட்டு வரும்போது இந்த மாஃபியா வந்து பதுக்குற அரிசியை இன்னும் அதிகப்படுத்திக்கிட்டே வராங்க. இப்படி அரிசி ரொம்ப பதுக்கப்படுறதுனால மக்களுக்கு தேவையான முறையான அளவு அரிசி வந்து போய் சேர்றது இல்லை. இதுதான் நடைமுறையில உள்ள சிக்கல். சரி, இப்படி ஏன் சிக்கல் நடக்கணும், இதை வந்து கவர்மெண்டே எடுத்து நடத்தலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கவர்மெண்ட் ஏற்கனவே இந்த மாதிரியான வேலைகள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. நேரடியா விவசாயிகள்ட்ட இருந்து அந்த நெல்லை வாங்கி அவங்களே ஆலையில வச்சு அரைச்சி, அதாவது இடைத்தரகர்கள் இல்லாம ஆலை உரிமையாளர்கள் இல்லாம அங்கேயே வச்சு அவங்களுடைய ஆலையில வச்சு அதை வந்து அரிசியா மாத்தி மக்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா அந்த செயற்பாடு வந்து ரொம்ப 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 மந்தமான நிலைமையில போறதுனாலதான் இந்த ஆலை உரிமையாளர்கள்கிட்ட இந்த வேலையை கொடுக்குறாங்க. ஆனா இது முன்னையில இருந்தே நடந்துட்டு இருந்த இந்த வேலையை வந்து ரொம்பவும் மோசமா இப்பதான் இந்த குறுகிய காலத்துலதான் இந்த ஆலை உரிமையாளர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அரிசியை வந்து அரிசி மாஃபியா கையில கொடுத்து அவங்க மூலமா சந்தைக்கு அனுப்புறது, இவங்க கிட்ட கொஞ்சம் அரிசியை மட்டும் வச்சுக்கிட்டு டிமாண்டை ஏத்துறது, இந்த மாதிரியான செயற்பாடுகள் நடைமுறையில இருந்துகிட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு நிறைய இடத்துல செக் பாயிண்ட் அமைச்சு லொரிகளை செக் பண்றாங்க, அரிசி எதுவும் போகுதா. அதே மாதிரி நிறைய ஆலை உரிமையாளர்களுடைய அந்த குடோன்ஸ் எல்லாம் போயிட்டு சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தேவையான அளவு அந்த அரிசி வந்து பதுக்கப்பட்டிருந்தது வந்து கவர்மெண்ட் கைக்கு கிடைக்கிறது இல்ல. சோ அது கிடைச்சிச்சுன்னா கூட ஓரளவு மக்களுக்கு விநியோகிக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இதையும் தாண்டி இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்கு வெளிநாடுகள்ல இருந்து அரிசியை இறக்குமதி செய்யறாங்க. அதுவும் திரும்பியும் அரிசி மாஃபியா கைக்கே போகுது. ஏன்னா சந்தையில அனுப்புற அரிசியை அதிகமா அவங்க என்ன செய்யறாங்கன்னா வாங்கி ஒரு இடத்துல ஸ்டாக் பண்ணி வச்சுக்கிறாங்க. சோ திரும்பியும் அரிசி விலை கூடுது. கூடும்போது அவங்களுடைய அரிசியோட சேர்த்து இந்த வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செஞ்ச செய்யப்பட்ட அரிசியை சேர்த்து ரெண்டையும் சேர்த்து சந்தைக்கு அனுப்புறாங்க. அதிகமான விலை வரும்போது ரெண்டையும் அனுப்புறதுனால சோ அவங்களுக்கு தேவையான லாபம் கிடைச்சிருது. சோ எப்படி பார்த்தாலும் அரிசியோட விலை அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுது. அதே மாதிரி சந்தையில வந்து டிமாண்ட் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்குது. இந்த பிரச்சனை இப்படியே போய்கிட்டு இருக்குமா இருந்தா நாடு வந்து ஒரு திவாலாகிற நிலைமைக்கு திரும்பியும் போகும். ஏன்னா ஏற்கனவே உரங்களை நிப்பாட்டினாலையும் உர உரத்தோட விலையை அதிகரிச்சதுனாலே தான் நாடு வந்து திவாலான ஒரு நிலைமைக்கு போனுச்சு. இப்ப உணவுப் பொருளுக்கு இப்படி நடக்குமா இருந்தா அதை விட ரெட்டிப்பு மடங்கு சேதம் வந்து இலங்கை நாட்டுள்ளுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த பிரச்சனைக்கு என்னதான் தீர்வு, இது எப்படித்தான் நடைமுறைக்கு சாத்தியப்படுத்தலாம் அப்படின்னு கேட்பீங்களா இருந்தா, இது தனியா கவர்மெண்ட் மட்டும் நினைச்சா முடியாது. மக்கள் எல்லாரும் சிந்திச்சா இதுல சில மாற்றங்களை கொண்டுட்டு வரலாம். முதலாவது விடயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த அரிசியை எங்கெங்க பதுக்குறாங்கன்னு மக்களுக்கு எப்பெல்லாம் தெரிய வருதோ அதை வந்து முறையா கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்தணும். அதே மாதிரி எந்தெந்த கடைகள்ல எந்தெந்த வியாபார நிலையத்துல அதிகமான விலை, அதாவது நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிகமான விலைக்கு அந்த அரிசியோ அல்லது வே வேற எந்த உணவுப் பொருளா இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து அதிகமான விலைக்கு விற்கும் போது அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு கடற்பாட்டுல நம்ம இருக்கோம். அரசாங்கத்தோட பொது புகார் இலக்கமான பத்தொன்பது பத்தொன்பது, அதே மாதிரி நுகர்வோர் விவகார அதிகார சபை பத்தொன்பது எழுபத்தி ஏழு, இந்த ரெண்டு இலக்கங்களுக்கு கால் பண்ணி நீங்க வந்து கவர்மெண்ட்டுக்கு தெரியப்படுத்துவீங்களா இருந்தா உடனடியா அதுக்கான தீர்வு எடுக்கிறதுக்கு கவர்மெண்ட் ரெடியா இருக்காங்க. அதுக்காக தனியா ஒரு திட்டம் வகுத்து தனியா ஒரு அமைப்பே வச்சிருக்காங்க. இந்த பிரச்சனைகள் நடக்கிற இடத்துக்கு உடனே எஸ்டிஎஃப் அப்படின்னு சொல்லப்படுற ஸ்பெஷல் டாஸ்க் போர்ஸ அனுப்புறதுக்கும் தயாரான நிலைமையில இருக்காங்க. சோ அப்படி அவங்க போகும்போது அப்படி பதுக்கி வைக்கப்பட்டிருக்க அரிசியை திரும்பியும் சந்தைக்கு கொண்டுட்டு வரும்போது அது என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு குறைவான விலையில சந்தைக்கு கிடைக்கும். திரும்பியும் வந்து என்ன நடக்கும்னா மக்களுக்கு குறைவான விலையில அந்த அரிசியை பெற்றுக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. இந்த அரிசியை உற்பத்தி செய்யற விவசாயிகளை அதிகமான விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமும் இப்ப நாட்டுல நடந்துகிட்டு தான் இருக்குது. ஏன்னா அவங்க உற்பத்தி செஞ்சு அனுப்புனதுக்கு பிறகு திரும்ப டிமாண்ட் ஆகுது. சோ திரும்ப அந்த டிமாண்ட் ஆகுற அரிசியை அவங்க வாங்க போகும்போது முந்நூறு ரூபாயில இருந்து முன்னூத்தி எண்பது ரூபாய் வரைக்கும் விலை அதிகமா கொடுத்து வாங்க வேண்டியதா இருக்குது. இவங்களுக்கு சாதாரணமா இடைத்தரகர்கள்கிட்ட இந்த கொடுத்த அந்த அரிசி கிட்டத்தட்ட எழுபது ரூபாயில இருந்து நூறு ரூபாய் வரைக்குமான ஒரு விலையா இருக்குது. திரும்ப அவங்க அரிசியை வாங்கும் போது முந்நூறு ரூபாயில இருந்து முன்னூத்தி எண்பது ரூபாய் வரைக்கும் விலை கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சிச்சுவேஷன் தான் இப்போ உள்ள நடைமுறை சிக்கலா இருக்குது. ஆனா வெளிநாடுகள்ல இருந்து இறக்குமதி செய்யற அரிசி அவ்வளவு ஆரோக்கியமானதா இல்ல. கிட்டத்தட்ட சைனாவில இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி கூட ஒரு ரப்பர் பிளாஸ்டிக் மாதிரியான ஒரு அரிசியா இருந்துச்சு. சோ அதை வந்து சமைக்கும் போது அதிகமான காலம் எடுக்குது சமைக்கிறதுக்கு. சேம் அதே மாதிரி அது சமைச்சதுக்கு பிறகு சாப்பிடும் போது ஒரு வித்தியாசமான உணர்வு, ஒரு சுவை இல்லாத ஒரு தன்மையை ஏற்படுது. சோ இதெல்லாம் வந்து நடைமுறையில இருக்க சிக்கலா இருக்குது. இதை தீர்க்கிறதுக்கு நம்மளால எவ்வளவு முயற்சிகள் செஞ்சு கவர்மெண்ட்டுக்கான சப்போர்ட்டை கொடுக்க முடியுமோ அதை கொடுக்குற சந்தர்ப்பத்துல கட்டாயம் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமா இருக்கும். ஏற்கனவே ஒரு திவாலான நிலைமையில இருந்து நாடு வந்து திரும்ப ஒரு ஒரு ஆரோக்கியமான நிலைமைக்கு வந்துகிட்டு இருக்கும் போது திரும்பியும் அப்படியாப்பட்ட ஒரு நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள் தான் இப்ப நடந்துகிட்டு இருக்குது. ஏன்னா இப்ப இருக்க கவர்மெண்ட் வந்து அவங்களோட கொள்கைகளும் சரி, அதே மாதிரி அவங்க தேர்தல் காலங்கள்ல கொடுத்த வாக்குறுதிகளும் சரி, எதையுமே முறையா நிறைவேற்றல. இப்ப உள்ள நிலைமைக்கு என்னென்ன விடயங்களை செய்ய முடியுமோ அதை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பதினேழாம் தேதி அரசாங்கத்தோட வரவு செலவு திட்ட அறிக்கைக்கு பிறகுதான் தெரியும் நாட்டுல என்னென்ன மாதிரியான நடவடிக்கைகள், அதாவது மாற்றங்களை கொண்டுட்டு வரையிலும் அவங்களோட தேர்தல் பிரச்சாரங்கள்ல என்னென்ன விடயங்களை முன் வச்சாங்களோ அதுல என்னென்ன விடயங்களை இந்த பட்ஜெட்ல கொண்டுட்டு வராங்க அப்படிங்கிறத பிப்ரவரி மாசம் பதினேழாம் தேதிக்கு பிறகுதான் தெரிஞ்சுக்க முடியும். சோ பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த அரிசியோட தட்டுப்பாடான நிலைமை தீர்வுக்கு வருமா, அதுக்கு ஒரு முடிவு கிடைக்குமா, இனி வரும் காலங்கள்ல இந்த மாதிரியான ஒரு தட்டுப்பாடு நிலைமை ஏற்படாம இருக்குமா, அரிசியோட விலை குறையுமா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். சோ இந்த விடயங்களை தான் இன்னைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைச்சது. மீண்டும் இன்னும் ஒரு தகவல் பதிவுடன் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் jana.